வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். அன்பர்களே, நாளைக்கு நாங்கள் இந்த சாவாழை மீன்களையெல்லாம் இரையாக்கி தான் வஞ்சிர மீன் பிடிக்க போகிறோம். இதுக்காக நம்ம இன்றைக்கே வந்து இன்றைக்கி விடிய காலையிலேயே நாங்கள் இந்த சாவாழை மீன்கள்லாம் போய் வாங்கி காலையிலேயே எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த ரெண்டு தூண்டில் நாங்கள் ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் வந்து நம்ம அந்த சாவாழை மீனில் வந்து எல்லாமே குத்தி வச்சு நம்ம ஐஸ் பண்ணி வச்சு தான் கடலுக்கு போவோம். இன்றைக்கி நைட்டு கடலுக்கு போவோம். எப்படி குத்துறோம்னு பாருங்கள். இந்த மாதிரி குத்தி வச்சு தான் நம்ம கடலுக்கு எடுத்துகிட்டு போய் விடிய காலையில் நம்ம தூண்டிலெல்லாம் இறக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணோன்னா பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலை தட்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆப்ஷனில் ஆளுங்கிறதே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவும் இதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
மீனவனில் ஒருவன்.
அன்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 மணிக்கே கரையிலேருந்து கிளம்பியாச்சு. ஒரு 2-2.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி இப்போ மணி 4:30 ஆகுது. நம்ம தூண்டில் இறக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இப்படியே நாங்கள் ஒரு 15 கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து நம்ம அந்த தூண்டில் இறக்கிட்டு போயிட்டே இருப்போம். 2 பேர் நம்ம தூண்டிலாம் வந்து இரையை குத்தி விட்டுட்ருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி 2 தூண்டிலுக்கு ஒரு கேன் வச்சு நம்ம போட்டுட்டு வந்துகிட்டே இருப்போம். அது எதுக்காகனா ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் அந்த தூண்டிலெல்லாம் நிற்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கேனை வந்து நம்ம விட்டுட்டு வந்துட்டுருப்போம். நேரமே பார்த்துருப்பீங்க, நம்ம 2 முள் தூண்டில் வந்து நேரமே வந்து நம்ம அந்த சாவாழையில் வந்து குத்தி வச்சுருக்கிறோம். அதில் வந்து இன்னும் ஒரு தூண்டில் வந்து ஜாயின் பண்ணி தான் அந்த வாயில் வந்து குத்தி இந்த மாதிரி விட்டுட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். இதை ஃபுல்லாக இறக்கி முடித்ததுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தூண்டில் ஏதாச்சும் மீன் மாட்டியிருக்கா அப்படின்றத பார்க்குறதுக்காக திரும்பவும் இந்த திசையை நோக்கி தான் வருவோம். வந்து ஏதாச்சும் மீன் மாட்டியிருந்தால் அதை எடுத்துகிட்டு நம்ம திரும்பவும் தூண்டில் திருப்பி எடுக்கிறதுக்கு ஆரம்பிப்போம்.
பெரிய பெரிய மீனெல்லாம் பேர் போட்டு நாளுக்கு மன மீன்
ஏன் கொல்ல மாங்காஜா வேற,
பழங்கிய மலையாள கேரளத்தில் இப்படி பரங்கிய மாங்காய் வேறு.
கொல்ல மாங்காஜா வேற கறியாச்சு தான். பச்சை மிளகா வேறுங்க.
தக்காளி காட்டு விடு.
அடே நான் தான் ஹீரோ, சாதனாளுக்கு படத்தில் ஹீரோ. திருச்சி சாதனாக்கு படத்தில் இவன் நடிச்சான் அதிகமாட்டு. அந்த படத்தை வேற சொல்லி விடுறேன், எந்த படம்னு பார்க்கட்டாங்க. என்னோட சின்ன படத்தை பேரு,
எந்த படம் போயாச்சு போடா.
ஐ படத்தை பேரை சொல்லு. அங்கே திருச்சி சாதனால உடனே ஆடுது.
நான் ஆட மாட்டேன் இல்லையா?
இதுக்கு வேண்டிய போயிருது கேட்டேன் தூத்துக்குடியில ஷூட்டிங் பார்க்கறதுக்கு. திருச்சி சாதனா வந்தாலாம்.
இப்போ இடையில அவன் ஒரு படம் அடிச்சாங்க. நாக்கண்ட அது கையில் போட்டால்
நான் கரையே சின்ன நான் பார்த்தல.
இவர் தான் உப்பு பார்க்குதாடா இருங்க.
நான் உப்பு நல்லா கம்மியாக வேணும்.
ஆ
சோத்தோட
உப்பு கணக்காடா இது. சோத்துல போடும்.
சோத்துல உப்பு இல்லை.
கொஞ்சம் கூட போ.
இவருக்கு சமைக்க மட்டும்தான் தெரியும், மற்றபடி உப்பெல்லாம் பார்க்க மாட்டாரு.
உப்பு போடா, உப்பு கணக்காட்டு.
போடு போடு.
அதுமா கிளிச்சா தலே கிளி பறந்து போச்சு.
மதி மதி கரைத்த.
சட்டியோட மீனை மொத்தம் நீங்களே
இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடித்து தூண்டில் ஏதாச்சும் மீன் மாட்டியிருக்கான்றதை பார்க்குறதுக்காக நம்ம தூண்டு மேலே அப்படியே ஓடிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். குறிப்பாக நம்ம ஒரு 10-15 கிலோமீட்டர் நீளத்தை நம்ம இறக்கணுன்னா நாங்கள் ஒரு 7-8 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்தோம். எந்த மீனுமே இல்லை. இப்போ தான் முதல் மீன் வந்திருக்கு. பாருங்கள், இதுக்கப்புறமா எங்களுக்கு கிடைக்கிற மீன்களெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நாங்கள் தூண்டில் எடுக்க ஆரம்பிக்கிறதையும் எடுத்து முடிக்கிறதையும் லாஸ்ட் வரையும் பாருங்கள் நண்பர்கள். மட்டை பிறக்க பிடிச்சி விடுங்கதா இந்த மட்டைங்க
அது மட்டாங்க.
நான் பிடிச்சிடு. மட்டு கையில் பொறுத்தா இலக்கு கொடுக்கணும். என்ன
உழுகுறவன் கையப்பி எது அடி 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 அடி
அதான் இழுக்க தூக்காத. என்ன
அடி குடு அட மோட பார்த்து
அடி ஆச்சி இல்லை, வெள்ளத்தில் மீனை போடு.
மீனை தூக்க வேண்டிய தக்கனே கை பாரு. அடி உரப்பா அடி மீனே. அவனை அடி
மீன் பீயமனு
மீன் நீ அடிச்ச நேரம் மீன் கொடுத்த இழக்கணும்.
பழைய மாமியார் அது நினைச்சு அடி. ஆ மதி மதி தூக்கெடு தூக்கெடு.
அடிச்சு இது கொளுத்து வச்சுட்டு அடிச்சுட்டேன்.
உழுவா உழுவா
மீன் பீயமனே.
ஏய்
இல்லை நம்மளை உயிரோட வந்தாலும் ஒன்றும்
என்ன
தூக்கு, வாங்க முடியும் தூக்கணும்.
செய்யாது. வாங்க. ஏ கொல்லுதான் அவனே.
அது எப்படி மட்டம்?
நேரம் வேஸ்டாக கூடாது, விடு டாக்கில் கொழுவணும். ஏய் கொளுத்தடி கொளுத்த
அதில் ஒரு குடத்துல எடுத்து விடு.
அண்ணாடி அனைத்துல இல்லை, சமயம் வேஸ்டாக இல்லாமல் ரூட்டை கொஞ்சம் நேரம் கம்மியாக கிளம்ப கூட போய் போகும். அதை எப்படிங்க மட்டை
நான் இல்லாத நைஸ் ரோல் இல்லையா?
கொழு
அது தெரிச்சதா?
தெரிச்சது மீனாது படு.
அது என்னதுக்கு மீனை ஏத்தி
மீனாத்து
ஒரு செகண்ட்
தூண்ட பார்த்து தூண்ட பார்த்து நீ தூரம் இருந்து.
வெல்ல வெல்ல வெல்ல
அங்க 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 போடு, அங்க போடு.
அப்படியே கூட அப்படியே கூட கொண்ட விடு.
அன்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓரளவுக்கு தூண்டிலெல்லாம் எடுத்து முடிய போகுது. இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு 2 வஞ்சர மீன் ஒரு பாலா மீன் தான் கிடச்சிருக்கு. ரொம்ப கம்மியாக தான் போச்சு. ஒரு 15 கிலோமீட்ரு தூரத்துக்கு நம்ம தூண்டிலெல்லாம் இறக்கி இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. ரொம்ப கம்மியாக தான் போச்சு. இருந்தாலும் நாளைக்கும் நாங்கள் கடலுக்கு வருவோம். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. என்றைக்காவது ஒரு நாள் அதிகமாக எங்களுக்கு கடலமாக கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம கரைக்கு போவோம். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி அன்பர்களே.